ஒன்னும் இல்ல சந்துரு, நீ உள்ள போ, நான் இங்க வெயிட் பண்றேன்.
ஏன் உள்ள வர்றதுக்கு என்ன? வாங்க உள்ள.
இல்ல சந்துரு, நான் உள்ள வந்தா சரியா இருக்காது. எல்லாரும் கிளம்பிட்டு வேற இருக்காங்க. அதுவும் அங்கிள் என்ன பார்த்தாருன்னா அவர் மனசுதான் சங்கடப்படும். அதனால தான் சொல்றேன். யோசிக்காத சந்துரு, நீ உள்ள போ. பொன்னி ஆண்டி வெளியே வரும்போது நான் பாத்துக்கிறேன். என்ன அப்படி பாக்குற?
You are really great Pavithra. உங்களை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. நாங்க உங்களை பத்தி யோசிக்கிறத விட நீங்க இங்க எல்லார பத்தியும் இவ்வளோ யோசிக்கிறீங்க பாத்தீங்களா? சரி, நான் ஏதோ வந்துடுறேன்.
ம். இவனை எப்படி ஊருக்கு போக விடாம தடுக்கிறது? அங்க போய் பூ போட்டு பாக்குறதுல இந்த சூர்யா ஏதாவது ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டா என் குழந்தை அனாதை ஆயிடும். விடக்கூடாது, ஏதாவது பண்ணணுமே. என்ன பண்ணலாம்?
ஹலோ, என்ன மேடம் ஃபீலிங்ஸா? ஃபீல் பண்ணு ஃபீல் பண்ணு. அது பார்க்கவே அருமையா இருக்கு.
சூர்யா,
சொல்லு சொல்லு சொல்லு, என்ன சொல்ல போற? அதை கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கேன். என்னடி உங்க அம்மாவே என் பக்கம் இருக்காங்க, உன்னால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வாய்க்கிலேயே பேசுன. பாத்தியா யாருக்கு என்ன பவர் இருக்குன்னு? நீ சொல்ற மாதிரி இந்த வீட்ல எங்க அம்மாவை மீறி எதுவும் நடக்காதுதான். ஆனா எங்க அம்மா எங்க அப்பாவை மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்போ புரிஞ்சுதா? இனிமே உன்னால ஒன்னும் பண்ண முடியாது. 5 6 12. அட புரியல. தாயம் தாயம் தாயம். இங்கே இருந்து தாயக்கட்ட விளையாடுன்னு சொன்னேன்.
பப்பா பேசாம நீ கூனி குறுகி நிக்கிறத பாக்குறப்போ எனக்கு எவ்ளோ ஆனந்தமா இருக்கு தெரியுமா? ஏய், என்னடி முகத்தை திருப்பிக்கிற? அதான் வாய் பேசுவியே, இப்போ பேசு. பேசுடி. உன்னால பேச முடியாது, இனிமே பேசவே முடியாது. நாங்க எல்லாரும் சந்தோஷமா கோயிலுக்கு போறோம். எப்படி போறோமோ அதை விட பல மடங்கு சந்தோஷத்தோட திரும்பி வருவோம். ஏன்னா பூ எனக்கு சாதகமாத்தான் விழும். விழும் என்ன, விழ வப்பேன். ஆமா, இன்னும் வேற ஏதோ ஒன்று சொன்னியே. ஸ்வேதாவுக்கு டாட்டாவை போட்டு வர போறேன். ஆஹா, அதுவும் நடக்காதடி. ஸ்வேதா அவ வாயாலேயே கல்யாணம் பண்ணா உன்னதான் கல்யாணம் பண்ணுவேன் சூர்யான்னு ஒத்த கால்ல நிக்கிற மாதிரி அவளையும் என் வாயால வலையில விழ வப்பேன். இனிமே உன்னோட பாச்சா பழிக்காதடி. இந்த கல்யாணத்தை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஏன், அந்த ஆண்டவனே நினைச்சா கூட. வரட்டுமா? அம்மா, எப்போதும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவியே, அதை இப்ப சொல்ல கேட்கவே ஆசையா இருக்கு. ஏ ப்ளீஸ் பவித்ரா, சொல்லு பவித்ரா. நீ வாழ்த்துக்கள் சொன்னாதானே எனக்கு சக்சஸே ஆகும்.
சூர்யா, நீ ரொம்ப ஓவரா போற.
ஆமாண்டி, ஓவரா தான் போவேன். இப்ப என்ன? சரி சரி, நீ எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன். நீ என்கிட்ட தோத்து போனதுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the best, bye.
பவுனு இல்ல, இந்த தாம்பூலத்தட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டியா?
வந்துட்டேன்பா.
எதுவும் மறக்கலையே?
அப்பா, கோயிலுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், எதையும் மறக்கல.
சரி.
பவுனமா, அதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு ஸ்நாக்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்கல்ல, அதான் ரொம்ப முக்கியம்.
எல்லாம் எடுத்து வச்சிட்டேன், சந்தோஷமா?
பவுனம்மா, தாத்தா எங்களுக்காக கொண்டு வந்த கடலை மிட்டாய் அதெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்கல்ல?
கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை, பொரி உருண்டை எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், போதுமா?
ஓகே.
ஏ அரிசி மூட்டை, எப்ப பாரு ஸ்நாக்ஸ், சோறு, சாப்பாடு. நம்ம என்ன பிக்னிக்கா போறோம்? கோயிலுக்கு தானே போறோம். ஏதோ பிக்னிக் போற ரேஞ்சுக்கு பெருசா பேசிட்டு இருக்கீங்க.
என்ன ஐயா துரை, மரியாதை குறையுது.
ஏய்
அதானே, நீ கூட தான் பாக்குறதுக்கு கோயிலுக்கு போற மாதிரியே இல்ல. அங்க ஸ்வேதா வராங்கன்றதுக்காக Dress என்ன, ஸ்டைல் என்ன, ஏதோ இப்பவே கல்யாணங்கிற ரேஞ்சுக்கு ரெடி ஆயிருக்க. இங்க பாருனே, இன்னைக்கு போய் பூ போட்டு பார்க்க தான் போறோம். பூல நெகட்டிவா வந்துச்சுன்னு வையு, உனக்கு
என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? நல்ல விஷயத்துக்கு கிளம்பும்போது இப்படியா பேசுறது? வாயில போட்டுக்கோங்க.
நேரம் வேற ஆயிடுச்சு. இப்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனவரை இன்னும் காணுமே. ராஜாராம் கேட்டா என்ன சொல்றது?
ஆளும் சட்டையும்.
ஏய் சும்மா இருக்க மாட்டேன், எப்ப பார்த்தாலும் எதுக்கு அவனே வம்புக்கு இழுக்கிற?
என்ன
உங்கள
போடா.
எல்லாரும் பக்காவா ரெடி ஆயிட்டீங்க போல் இருக்கு.
ஆமாப்பா, வாங்க கிளம்புவோம். I am so excited.
எல்லாம் ரெடியா இருக்காங்க, மாமாவை காணோம். உள்ள இருக்காரா?
இல்லப்பா, அவரு ஜெராக்ஸ் கடை வரைக்கும் போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு.
ஜெராக்ஸ் கடைக்கா? இப்ப எதுக்கு போனாரு?
அதானே ஐயா, ஒரு நாள் இவ்ளோ காலையில கடைக்கு போனதே இல்லையே.
ஆமாப்பா, இன்னைக்கு ஏதோ வேலை இருக்கு, முக்கியமான யாரோ ஒருத்தர் வரதா சொன்னாரு. அவரை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னாரு. ஆனா எல்லாரும் கிளம்புறதுக்குள்ள வந்துடுறேன்னு தான் சொன்னாரு. ஆனா இன்னும் காணோம்.
சரி, அப்ப நான் போனை போட்டு பாக்குறேன்.
மாப்பிள, அவர் தான் வந்துடுறேன்னு தானே சொல்லியிருக்காரு, வரட்டும். நீங்க பொன்னி பிள்ளைங்க எல்லாரும் கார்ல கிளம்புங்க. நானு விநாயகம் பவுனெல்லாம் இன்னொரு கார்ல வரோம்.
எப்படி மாமா, அவரை விட்டுட்டு நாங்க எப்படி தனியா போறது?
தனியாலாம் இல்லப்பா, உங்களை தொடர்ந்து நாங்க பின்னாடியே தானே வரப்போறோம். அதனால என்ன, கிளம்பி இப்படி எல்லாரும் வாசல்ல வந்து நின்னுட்டு இருந்தா நல்லா இருக்காதுப்பா. நீங்க கிளம்புங்க.
அப்படியா சொல்றீங்க?
சந்துரு, நீ கார் எடுப்பா, போலாம்.
சரிங்க தாத்தா. பவித்ரா, பத்திரம்.
நான் போறேன்.
சரிம்மா, நான் கிளம்புறோம். பார்த்து பத்திரமா இருந்துக்க.
சரிங்க அங்கிள்.
ஏ, நான் தாண்டி ஃபர்ஸ்ட் வந்தேன், நான் தான் ஏறுவேன்.
அதெல்லாம் முடியாது, நான் தான் உட்காருவேன்.
ஏய் ஏய்
ஏய் விட்ரி,
ஏய் போ.
வாண்டுங்களா, சண்டை போட்டுக்காதீங்க.
பாருண்ணே அவள. ஏய் விடுடி,
அதெல்லாம் கிடையாது, நான் தான் உட்காருவேன்.
ஏய், ரெண்டு பேருமே வேணா பின்னால போங்க.
யாராவது ஒருத்தங்க ஃபர்ஸ்ட் ஏறுங்க.
நீங்களும் தூங்கி ஓட்டுறவனையும் தூங்க வச்சிருவீங்க. போங்க.
போங்கப்பா.
ஆண்டி, என்ன ஆண்டி முகத்தை இப்படி வச்சிருக்கீங்க? நல்லாவே இல்ல, சிரிச்சுட்டே போங்க ஆண்டி.
எப்படிம்மா நீ எவ்வளோ ஆசையா மனசார கேட்ட கோயிலுக்கு கூட்டிட்டு போறீங்களான்னு. நீ அவ்வளோ தூரம் கேட்டும் என்னால கூட்டிட்டு போக முடியலையே. அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே நான் மட்டும் எப்படி தனியா கிளம்பி போறது?
ஆண்டி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நான் சும்மா வீட்ல இருக்கோமே ஜாலியா போயிட்டு வரலாமேன்னு பார்த்தேன், வேற ஒண்ணுமே இல்ல. நீங்க ஏன் இதை இவ்ளோ சீரியஸா எடுத்துக்கிறீங்க?
எப்படி பவித்ரா மனசுல இவ்ளோ ஆசைய வச்சுக்கிட்டு உன்னால மட்டும் இப்படி பேச முடியுது?
ஐயோ ஆண்டி, நிஜமாவே எனக்கு வருத்தம்லாம் இல்ல. அதுவும் இல்லாம என்னோட பழைய ஆஃபீஸ்ல நிறைய மெயில்ஸ்லாம் ரிப்ளை பண்ணாம அப்படியே இருக்கு. அதை இன்னைக்கு உட்காந்து முடிக்க போறேன். ஆண்டி, நீங்க இப்படி மனசு கஷ்டத்தோட போனீங்கன்னா எனக்கும் கஷ்டமா இருக்கும். என்னால் தான் நினைச்சுக்கிட்டு நானும் வருத்தப்பட்டுக்கிட்டே உட்காந்துருப்பேன். அப்புறம் என் வேலையெல்லாம் யார் முடிக்கிறது சொல்லுங்க?
அதுக்காக நான்
ஆண்டி, முதல்ல நீங்க சிரிங்க, அப்பதான் நானும் ஹாப்பியா இருப்பேன்.
பொன்னி, நேரமாச்சு வா.
சரி ஆண்டி, அங்கிள் கூப்பிடுறாங்க பாருங்க, நீங்க கிளம்புங்க.
சரிம்மா, பார்த்து பத்திரமா இரு, சீக்கிரம் வந்துடுறோம்.
ம் ம்.
ஹலோ, ஆ ராணி அக்கா.
பொன்னி, என்ன பண்ற?
ஆ இது வந்துட்டேங்க.
டைம் ஆச்சு. ஆ.
ஏய் பவித்ரா, உன்னை இன்னைக்கு கழட்டி விட்டுட்டு வந்ததுல என் கார் பயணம் மட்டும் ஸ்டார்ட் ஆகலடி, ஸ்வேதா கூட என்னோட வாழ்க்கையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமே இப்படித்தான் நீ ஒரு ஓரமா நின்னு கை கட்டி வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும். அதுதான் உன் தலையெழுத்து.
என்னை மன்னிச்சிடு பவித்ரா. நியாயப்படி எங்க வீட்டு மருமகளா உன்னை மரியாதையோட நாங்க கூட்டிட்டு போயிருக்கணும். ஆனா விதி என்னை எதுவுமே செய்ய விடாம வெறுமனே கை கட்டி வேடிக்கை பார்க்க வச்சிருச்சு.
என்னது இது? கார்ல ஏறினதுல இருந்து எல்லாரும் ஒரே தியான பற்று மாதிரி அமைதியா இருக்கீங்க. ரொம்ப போர் அடிக்குது. மிஸ்டர் சந்திரமொழி, கொஞ்சம் அந்த பாட்டை ஆன் பண்ணி விடுங்க.
ஆமா சந்துரு அண்ணா, கொஞ்சம் தளபதி சாங்ஸா போடேன்.
இது வேறயா?
கேட்டு என் காதுல இருந்து ரத்தமே வந்துருச்சு. எனக்கு நல்ல மெலோடி சாங்ஸ் மாதிரி போடு சந்துரு அண்ணா.
நீ வாய் மூடு.
ரெண்டு வாளுகளும் அமைதியா இருங்க, இல்ல மண்டையிலே கொட்டிடுவேன்.
ஏய் கொஞ்சம் சும்மா இருங்க, வண்டி ஓட்டுறான்ல.
ரெண்டு பேரும் கேட்குற பாட்டும் வேணாம், நான் எனக்கு பிடிச்ச பாட்டை போடுறேன், எல்லாரும் கேளுங்க.
ஆ
அப்பா
ஆ.
கதை அப்படி போகுதா அண்ணா? அப்பா இந்த பாட்டை போட்டுதான் அம்மாவை கரெக்ட் பண்ணிருப்பாரு போல.
ஏய் சும்மா இருங்கடி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல.
பின்ன கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொன்ன உங்க அம்மாவை சம்மதிக்க வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம்ல, அந்த சந்தோஷம் தான்.
ஓ, ஆ.
உண்மையான சந்தோஷம் எப்போ தெரியுமா? போய் பூ போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் சம்மதம்னு வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையான சந்தோஷமே.
ம். ம்.
உங்களுக்கு வேணா அது உண்மையான சந்தோஷமா இருக்கலாங்க. ஆனா எனக்கு பவித்ராவை என்னைக்கு இந்த படுபாவி சூர்யா கையில நான் புடிச்சு கொடுப்பேனோ அன்னைக்குதான் உண்மையான சந்தோஷமே.
ஆ சூர்யா.
ஆ சொல்லுங்கப்பா.
நீ மருமக ஸ்வேதாவை மீட் பண்ணிட்டு இருக்கல்ல?
எப்பவாவது தான் மீட் பண்றேன்ப்பா. பட் ரெகுலரா ஃபோன்ல பேசிட்டு இருக்கேன்ப்பா.
பொன்னி, இந்த கல்யாணத்தை உடனே நடத்தணும்னு நான் ஏன் இவ்வளோ அவசரப்படுறேன்னு தெரியுது இல்ல? சூர்யா மனசுலையும் சரி, ஸ்வேதா மனசுலையும் சரி, கல்யாண ஆசையை வளர்த்து விட்டதே நாம தான். இப்போ ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. இப்போ போய் இந்த கல்யாணத்தை நடத்த வேணான்னு சொன்னா அவங்களால எப்படி தாங்கிக்க முடியும் சொல்லு?
இவனா ஏமாறுவான்? இவன் தான் பவித்ராவை ஏமாத்தி அவ வயித்துல புள்ளையும் கொடுத்துருக்காங்க. இப்ப இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை ஏமாத்துறதுக்கும் ரெடி ஆயிட்டாங்க.
அப்பா, ஸ்வேதா வீட்ல கிளம்பிட்டாங்களாப்பா?
நல்ல வேளை ஞாபகப்படுத்துறப்பா, ஃபோன் பண்றேன்.
உன் கதை எங்க போகுது பாத்தியா?
ஏய் சும்மா இருங்க.
பத்மா, ஃபோன் ரிங் ஆகுது, யாருன்னு பாரு.
ராஜாராம் அண்ணன் தாங்க.
பேசு.
ஹலோ, சொல்லுங்க அண்ணே.
ஆ தங்கச்சிமா, எங்க இருக்கீங்க?
ஆ பாதி தூரம் வந்துட்டோண்ணே. அநேகமா நாங்க உங்களுக்கு முன்னாடி ரீச் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன்.
சரி வாங்க, நேர்ல பாத்துக்கலாம்.
வந்துடுறோண்ணே. ஓகே.
என்ன வந்துட்டு இருக்காங்களாமா?
ஆன் the வேல இருக்காங்களா?
அப்பா எங்க இருக்காங்களா?
ஆ கிளம்பிட்டாங்களாம், பாதி தூரம் வந்துட்டேன்றாங்க. அநேகமா நமக்கு முன்னால் அவங்க வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிப்பா.
சந்துரு, வேகமா போப்பா, நீ என்ன இவ்வளவு ஸ்லோவா போற?
சரிப்பா போறேன்.
ஃபாஸ்டா போடா.
புரியுதுடா, புரியுது.
அவசரம்? அப்பா, கோயில் பழசா தானே இருந்தது, இப்ப பார்க்க புதுசா இருக்கு.
ஆமா, பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்கல்ல, அதனால பளபளப்பா தெரியுது இல்ல?
அப்பா, அங்கிள் வந்துட்டாங்க.
என்ன இவ்வளவு லேட்டா வர்றாங்க?
வா மாணிக்கம்.
வணக்கம் ராஜாராம்.
வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
என்ன அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்களா?
நீ எங்களுக்கு முன்னால் வருவன்னு பார்த்தா இவ்வளோ லேட்டாக வர்ற.
அட ஆமாப்பா, மெயின் ரோடு வரையும் கரெக்டா வந்துட்டேன். அதுக்கப்புறம் ரூட் தெரியல. இந்த கூகுள் மேப்பை பார்த்து சுத்தி கித்தி வரத்துக்குள்ள நீங்களே எல்லாரும் வந்து சேர்ந்துட்டீங்க.
சரியா போச்சு போ.
ஆமாண்ணே, காரை கொண்டு போய் முட்டு சந்துல விட்டுட்டாரு. திருப்பிட்டு வரதுக்குள்ள போது போதுன்னு ஆயிடுச்சு.
ஆனா யோ ஒரு ரூட் சொன்னா பாருங்க, சூப்பர்.
ஆ,
எனக்கு ஒரு ஃபோனை போட்டு கேட்டிருந்தா நான் ரூட்டை சொல்லியிருக்க போகிறேன்.
அட ஆமா, இத மறந்துட்டேன் பாரு, நீ சொல்லிருக்கலாம்ல.
நீங்க கேட்டிருக்கணும்ல.
ஆமா, அப்போ என்னைய சொல்லு.
அம்மா, ஸ்வேதா எங்கன்னு கேளுங்கம்மா.
ஆ
எங்க என் மருமக ஸ்வேதாவை காணோம்?
ஆ, அது ஒண்ணும் இல்லண்ணே, எங்க கூட தான் கிளம்பிட்டு இருந்தா. சொல்றேன்னு தப்பா நினைச்சு கூடாது.
சொல்லு.
சொல்ல சங்கடமா இருக்கு. திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு, அவ ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு.
ஐயோ.
அதான் அங்க போயிட்டு வரேன்னா.
ஐயையோ, ஆனால் பூ போட்டு பார்க்கறதுக்கு பொண்ணு இருக்கணும்ல.
இல்ல ராஜாராம், போய் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கேன், உடனே வந்துருவா அவ. ஆமா,
வந்துருவானே.
ஆ சரி சரி. மாணிக்கம், இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இந்த ஏரியாவிலேயே ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே அருள் கேட்டு யார் வந்தாலும் இந்த அம்மன் அள்ளி அள்ளி கொடுப்பாங்கன்றது இந்த ஊர்க்காரங்களோட நம்பிக்கை.
இப்போ நீ சொல்றது கேட்கும்போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு தெரியுமா? நாம தான் இங்க வரத்துக்கு மிஸ் பண்ணிட்டோம் போல. ஆ சரி, வாங்க போவோம்.
இல்லை இல்லை, இன்னும் எங்கள் அக்காவும் மாமாவும் வரல. வந்ததும் ஒன்றா சேர்ந்து போயிடலாம்.
ஏன் அவங்க இன்னும் வரல?
வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க, இப்போ வந்துடுவாங்க. <laughs> ஆ, அவங்களும் வந்துட்டு இருக்காங்க.
இதோ வராங்க.